பிறப்பு என்பதே ஒரு பேரானந்தம். அதனால தான் நம்மளுடைய பாட்டி ஔவையார் சொல்லியிருக்காங்க, அதாவது அரிது அரிது ம மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு. அந்த நிலையில் பார்க்கும்போது இந்த பிரபஞ்ச பேராற்றல் பேராற்றலாக இருக்கக்கூடிய பொருட்களாக பரிணமித்த பொருளாக உணரக்கூடிய தன்மையாக பரிணமித்த பிரபஞ்சம், அதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய பரிணமிக்காத பரிண பரி பரிணமிப்பதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த சுத்தவெளி, அதிலிருந்து பொருட்கள், பல்வேறு விதமான கோள்கள், நட்சத்திரங்கள், வெளி வெளிகளுக்கிடையே இருக்கிற பல்வேறு மாற்றங்கள், உயிரினங்கள், உயிரினங்களுக்கிடையே பல்வேறு விதமான விதங்கள், அதனைத் தொடர்ந்து மனிதன் மனிதன் மனதன் மனிதனுக்குள்ளே ஒரு மனம், மனதிற்குள்ளே அவனுக்குன்னு பிரத்யேகமாக தன்னை உணரத்தக்க வகையிலே ஒரு வாய்ப்பு, வடிவமைப்புன்னு கூட சொல்ல முடியாது. அந்த வடிவமைப்பு இருக்குமானால் எல்லாரும் தன்னை உணர்ந்திருக்க வேண்டும். அதாவது ஏன் இந்த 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 இடத்துல ஒரு புரிதல் உங்களுக்கு தேவைப்படும். எப்படின்னா, ஒரு ஒரு விலங்கினம் இருக்குது அப்படின்னா அதனுடைய முடிவு என்னவாக இருக்குன்னா, இன்னொரு விலங்கினத்தை அதே மாதிரியான விலங்கினத்தை உற்பத்தி பண்ணுதல். அது மிகப்பெரிய மாற்றங்கள் என்றது ஒரு பத்து லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிங்கமோ புலியோ பறவையோ இருக்குன்னா இப்பயும் அதே மாதிரி தான் இருக்குது. பெரிய மாற்றங்கள் இருக்காது. ஒரு ஃபைவ் பர்சன்ட் இருக்கும் அந்த கலர் சேஞ்சஸ்ஸு, அந்த இடத்துக்கேற்ற மாதிரி நிறம் மாறுதல், உணவில் சிறிய சிறிய மாற்றங்கள், சிறிய மாற்றங்கள் தான். மற்றபடி அதனுடைய தன்மையில் எந்த மாற்றங்களும் இருக்காது. ஆனால் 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 மனிதனுடைய பத்து லட்சத்துக்கு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனிதனும் இப்போ இருக்கிற மனிதனும் வெகுவாக மாறியிருக்கிறான். அப்போ இருந்த மாதிரி மனிதன் இப்போ இல்லவே இல்லை. ஒவ்வொரு நிலையிலும் அவன் பரிணமித்து கொண்டே வருகிறான். அது எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி நிலையில் பார்க்கும்போது இந்த பிர இந்த உலகம் வாழ்வதற்கு மிகவும் அசௌகரியமான இடமாக இருப்பதால் இருப்பதாக நாம் கருதி கொண்டாலும், அதனுடைய மிகப்பெரிய பிரம்மாண்டமான திறத்தல் இந்த பிரபஞ்சம் வைத்திருக்கிறது. There is a rich possibility in this time where we are living. அந்த இந்த வாழ்வில், இந்த க்ஷணத்தில், இந்த இந்த காலத்தில் நாம் வாழ்வது என்பது மிகப்பெரிய பேர். ஏன் அப்படின்னா, முன்ன முன்ன இருந்த மக்களுக்கு கிடைக்காத பல விஷயங்கள் நமக்கு உடனே உடனே கிடைத்து விடுகிறது. குறிப்பாக அறிவியல் மாற்றத்திலும் அறிவியலுடைய இயலாத்தன்மையிலே அவர்கள் ஊடுருவி பிரபஞ்சத்தை ஒட்டி அவர்கள் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் என்பது ஏறக்குறைய நம்முடைய சித்தர்கள் சிந்திக்கும் அளவில் வந்துவிட்டது. ஒரு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி எலான் மஸ்க்கு ஒரு வீடியோ பார்த்தேன். நம்ம எவ்வளோ ஸ்பீடாக, ரொம்ப வேகமாக, ஒளியை விட வேகமாக சென்றாலும் பக்கத்தில் பிரபஞ்சத்தினுடைய எண்டு, அதாவது முடிவு போய் தொட முடியுமா என்றால் எந்த காலத்திலும் முடியாது. அது போக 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 தள்ளி சென்று கொண்டே இருக்கிறது. நாம் இருக்கிற இடத்துல தான் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு தகவலை ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன். அதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர்கள் ஸ்தூலத்திலிருந்து சூன்யத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க அதை அடைவதற்கு. நம்முடைய சித்தர்கள் சூன்யத்திலிருந்து சூல சூன்யத்திலிருந்து ஸ்தூலத்துக்கு வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு புரியாத விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி வந்து ஒரு வழவழப்பு தன்மை இருக்கிற ஒரு நம்ம வந்து ஒரு பொருளை வைத்திருக்கிறோம், வழவழப்பாக ஒரு முட்டை இருக்குது, ஒரு முட்டை இருக்குது. அந்த முட்டை வந்து ஒரு இடத்துல வந்து நமக்கு நிறைய வழவழப்பு தன்மை இருக்க எண்ணெயில் துவைந்து விட்டதுன்னு வச்சுங்களேன், அதை பிடிக்க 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 வழுக்கி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் பேராதார பெருவெளியில் அப்படியே மிதந்து கொண்டு வழுக்கி கொண்டு போய்கொண்டே இருக்குது, மிதந்து கொண்டு போய்கிட்டே இருக்குது. நீங்கள் அந்த இடத்துல இருந்து உள்ளே இருந்து நீங்கள் எவ்வளோ ட்ராவல் பண்ணிங்கனாலும் நீங்கள் அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதானே ஒழிய ஒரு எண்டு பாயிண்ட் கிடையாது. அதனால தான் ஆதி அந்தமற்ற பெருவெளி அப்படின்றாங்க. அதை வந்து நமக்கு இங்கே தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு, அதாவது தத்துவத்தில் ஆழ்ந்து சென்ற சென்ற உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்கெல்லாம் புரியும். சயின்டிஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் நெருங்கி வர்றாங்க. There is no starting and ending point to the universe. அதாவது முடிவான இடமும் துவங்கும் இடமும் இல்லை, இருக்கிறது, அவ்வளோதான். இருத்தல் அது அது வந்து ஒரு இருந்து கொண்டே இருக்கிறது. அப்போ நாம் என்னன்னா, நமக்கு ஒரு தோற்றம் இருப்பதாக, தோற்றம் இருப்பதாக வைத்துக்கொண்டு முடிவு இருப்பதாக வைத்து கொண்டு இருப்பதால் நமக்கு துன்பம் இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்துணை பொருட்களும் உயிரினங்களும் தன்னை கொண்டாடி கொண்டே இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். தான் கொண்டாடுவதை அதற்கு தெரியாது. நீங்கள் பாருங்கள், எந்த பறவையும் இன்று எனக்கு உணவு கிடைக்கவில்லை என்று கஷ்டப்படுவதில்லை. அதுக்கு ஒரு தைரியம் இருக்குது, கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்னு. எந்த உயிர் எந்த உயிரும் ஒரு விலங்கினங்களும் தனக்கு இடம் இல்லை என்று வருத்தப்படுவதில்லை. அதனதன் பாதையில் எல்லா இயக்கங்களும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கொண்டாட்டத்தில் இருக்குது. It is a divine cosmic dance அப்படின்றாங்க. திருவிளையாடல், காஸ்மிக் டான்ஸ் அது. அதனால தான் நம்மளுடைய சித்தர்கள் வடிவமைத்த வடிவங்கள் எல்லாம் இறை திருவிளையாடல் அப்படின்னு கொண்டாட்டம். It is நீங்கள் ஒரு விதை போகிறீங்க, ஒரு விதையை நிலத்துக்குள்ளே அதுவாக போயிடுச்சு, அது தன்னைத்தானே கொண்டாடி கொண்டு வெளியே வந்து ஒரு மரமாகவோ செடியாகவோ ஒரு புல்லாக வந்து வந்து மிக பிரம்மாண்டமாக ஒன்று பல ஆயிரங்களாக பரிணமிக்கிறது, கொண்டாடுது அது தன்னை. மழை துளிகள் பார்த்திங்கன்னா எண்ணிக்கை எண்ணில் அடங்கா, எண்ணிக்கை எண்ண முடியுமானா முடியாது. காற்றினுடைய தன்மை, நெருப்பினுடைய தன்மை, விண்ணுடைய தன்மை, நிலத்தினுடைய தன்மை பெருகி கொண்டே இருக்கிறது. நீங்கள் என்னென்ன பண்ணுங்க, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற சிதைவை எது ஏற்படுத்தினாலும் இந்த உலகத்தில் தன்னைத்தானே சீரமைத்து கொண்டே வருகிறது, தன்னைத்தானே அப்கிரேட் பண்ணிகிட்டே வருது, அதாவது உயர்த்தி கொண்டே வருகிறது. எல்லா காலங்களிலும் அதே மாதிரி எல்லா காலங்களிலும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் மிக பிரம்மாண்டமான தன்னை உணர்தல், தன்னை நோக்கி பயணித்தல் என்ற தன்மையில் இந்த உலகம் முழுவதும் குருமார்களும் தன்னை உணர்ந்த மகான்களும் பெருகி கொண்டே வருகிறார்கள். அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம நின்னா மட்டும்தான் தெரியும். நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எதை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறோம், எது நமக்கு தேவை, என்ன செய்யணும் அப்படின்றத ஒரு நிர்ணயம் பண்ணாதனால நம்மளுடைய துன்பங்கள் அதிகமாக இருப்பதை பார்ப்போம். இப்போ நாம் என்ன கொண்டாடுறோம், நான் என்னை கொண்டாடுகிறேன் அப்படின்னு நம்ம தலைப்பு தலைப்பு போட்டிருக்கோம்.
நான் என்னை கொண்டாடுறது மட்டும்தான் முக்கியம். பிரபஞ்சம் என்னை கொண்டாடுறதான்றது அப்புறம். இந்த உடலை பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற உடல் இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு தெரிந்த அளவில் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட்டாக எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்ளத்தக்க எல்லா உணர்வுகளையும் கணித்து புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு தன்னை மாற்றி கொள்ளத்தக்க வகையில் அமைக்கப்பட்ட ஒரு கம்ப்ளீட் ஒரு சிஸ்டம், ஒரு வடிவம் அப்படின்னா இந்த உடல், மனித உடல். அதனால தான் பைபிள்லேருந்து எல்லா எல்லா குரா குரான்லேருந்து பகவத்கீதையிலேருந்து எல்லா புனித நூல்களும் மனிதனை கடவுள் தன் உருவத்திலே படைத்தார். உருவம்னா தன்னை மாதிரியே படைச்சார் அப்படின்றான். உருவமாக இல்லை, தன்னை மாதிரியே படைச்சார். அந்த பொட்டன்ஷியல் சொல்லிட்டு சொல்லக்கூடிய தன்மை, அந்த உள்ளூர் தன்மை வந்து தன்னை மாதிரியே படைச்சிட்டாருன்னு சொல்கிறான். அப்போது நிறைய நேரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, we are co creators, நாம் வந்து உற்பத்தி பண்ண முடியும், நாம் ஒரு ஸ்பிரிச்சுவல் பீயிங், நம்மளுடைய நம்மளுடைய மூலம் என்பது நான் நான் வந்து ஒரு ஸ்பிரிட், நான் வந்து ஏதுமற்ற ஒரு ஆற்றல், ஆற்றல் பொருட்களாக பணி பரிணமிக்கிறது பரிமிச்சு பரிணமிச்சிருக்குதுன்னு எனக்கு தெரியுது. மற்ற உயிரினங்களுக்கோ ஜட பொருட்களோ தெரியல. ஒரு ஒரு சின்ன பையன், ஒரு ராஜாவோட பையன் சின்ன வயசில் காணாமல் போயிட்டான். ஒரு இருபத்தஞ்சி வருஷம் பொறுத்து எங்கேயோ ஒரு பிச்சைக்காரன் வீட்டில் வளர்ந்துட்டு இருந்தான். இருபத்தஞ்சி வருஷம் பொறுத்து அந்த பக்கம் ராஜா போகும்போது தன்னை மாதிரியே இவன் இருப்பதை பார்த்து விட்டு தன்னுடைய குழந்தையாக இருக்குமோன்னு சிந்திச்சு அதை வந்து தேடி இவன் இவன் எப்படி கிடைச்சான்னு கண்டுபிடிச்ச பிறகு தான் அவன் தான் தான் பையன் தெரிஞ்சுட்டு அவனை கூட்டின்னு போயிட்டு வீட்டில் அரண்மனையில் அவனை எல்லா வசதிகளோடு வைத்த பொழுது அந்த மனிதன், அந்த சின்ன பையன் என்ன மாதிரி ஒரு கொண்டாட்டத்தில் இருப்பானோ அந்த மாதிரி ஒரு கொண்டாட்டத்தில் தான் நாம் இருக்கணும் நாம் இருக்கணும். ஏன் அப்படின்னா நாம் ஒவ்வொன்றுக்கும் நம் கையேந்தி நிற்கிறோம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட. அப்படி இல்லை, நம்ம வந்து இந்த பிரபஞ்சம் அப்படி நம்ம படைக்கலை. சாதாரண விதை அப்படின்னு நம்ம பார்க்குற விதைகள் கோடிக்கணக்கான விதைகளை தருகிறது. இந்த உடலில் பாருங்கள், கண் தெரியுது, காது கேட்குது, மூக்கு சுவாசிக்குது, நாக்கு சுவைக்குது, உடலில் இருக்கிற எல்லா விஷயங்களும் தொட்டால் உணர முடியுது. கண்ணை மூடினா இந்த இந்த அனுபவங்கள்லாம் கடந்த நிலையில் வேறு மாதிரியான அனுபவங்கள் உண்டாகிறது. தான் யார் என்பதை புரிந்து கொள்ள முற்படுகிறது. உள்ளே சென்று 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 தன்னுடைய உள்ளே இருக்கக்கூடிய எல்லா பதிவுகளையும் எல்லா தேவையற்ற எண்ண தொகுப்புகளையும் கலைந்து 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 உள்ளே செல்லும் பொழுது ஏதுமற்ற எல்லாமாக இருக்கின்ற அந்த சுத்த சைதன்யம் சொல்லக்கூடிய சுத்த வெளி, த நத்திங்னஸ் உள்ளே நிற்கும் பொழுது தான் தெரிகிறது இந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சம்தான் தன்னைத்தானே இந்த உருவில் உணர்ந்து கொண்டு வருகிறது அப்படின்னு. முக்கியமான வாக்கியம் இது. இந்த பிரபஞ்சம்தான் இந்த உருவில் தன்னைத்தானே உணர்ந்து கொண்டு சர்வமாகவும் எல்லாமாகவும் ஏதுமற்ற நிலையில் எல்லாம் பெற்ற நிலையில் எதுவும் தெரிந்து கொள்ள முடியாத நிலையில் எல்லாவற்றையும் தெரிந்த நிலையில் சர்வமாக சௌக்கியமாக அப்படி நிற்குது. இது வேறு எங்கும் நிகழ முடியாத ஒரு நிகழ்வு. வேறு இடத்துல பஞ்சபூதங்கள்லேயோ பஞ்ச உயிரினங்களிலேயோ நிகழாத ஒரு நிகழ்வு என்னிடத்தில் இது நிகழும் பொழுது நான் மட்டுமே இருக்கிறேன், நான் மட்டுமே இருக்கிறேன், நான் மட்டும்தான் இருக்கேன். எனக்குன்னு ஒரு அடுத்த நிலையோ ஒரு பிளவு நிலையோ ஒரு மாறுபட்ட நிலையோ இந்த இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் இல்லை. எல்லாமா நான் இருக்கிறேன் அப்படின்னும் போது நானே பறவையாக, நானே நீர் ஓடைகளாக, நீர்களாக, மழைத்துளிகளாக, கடலாக, நதிகளாக, நானே மண்ணாகவும் நானே விண்ணாகவும் நானே உயிரினங்களாகவும் நானே எல்லாமாகவும் இருக்கும் பொழுது நானே பறவை இனங்களில் ஏற்படும் ஒளியாகவும் மின்னலாகவும் இடியாகவும் இந்த பிரபஞ்ச தோற்றங்களில் இருக்கக்கூடிய எல்லாமாகவும் நிற்கிறேன் அப்படின்னும் போது இதை உணரத்தக்க அளவிலே என் உடல் பரிணாமமுற்று அதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய எண்ண அசைவுகளை நிறுத்தி இல்லாமல் செய்து இருக்கும்பொழுது நான் எல்லாமாக இருக்கிறேன். நல்லவை அல்லவை, குற்றம் நல்லது, இன்பம் துன்பம் கடந்த நிலையிலே, அல்லது நல்லவையும் நானே அல்லவையும் நானே, இன்பமும் நானே துன்பமும் நானே அப்படின்ற நிலையில் நிற்கும் பொழுது எந்த விதமான பிணக்குகளும் ரெசிஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய பேதலிப்புகள் இல்லாமல், பேதலிப்புன்றது சரியான வார்த்தை, பேதங்கள், பேதங்கள்லாம் மா மாறுபாடுகள் இல்லாமல் நிற்கும் பொழுது என்னை கொண்டாடுவதை தவிர என்னை கொண்டாடுவதை தவிர எதுவும் எதுவுமே இல்லை.
எது கொண்டாடுறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்குதுன்னு கொஞ்சம் பாருங்கள். எனக்கெல்லாம் இருக்குது. I am complete, I am total, I am whole. நான் முழுமையானவன், நான் பரிபூர்ணமானவன், நான் பூர்த்தியானவன், நான் பூரணன், நான் ஏகாந்தன், என்னுள்ளே ஒளியானவன் அப்படின்னும் போது கொண்டாடுவதை தவிர வேற என்ன இருக்குது? மனிதன் வந்து குற்றம் கா சாட்டுவதற்கும் குற்றம் தான் செய்வதாக நினைத்து கொள்வதற்கும் நிறைய டைம் எடுத்துக்கிறான். உட்காந்து காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் திங்க் பண்ணுறான். உட்காந்து இந்த மாதிரி திங்க் பண்ணி பாருங்கள், என்ன இந்த என் என்ன குறை இருக்குது? இந்த நிலையில் பிரபஞ்சம் என்னை கொண்டாடும். ஏனென்றால் எவ்வளோ காலமாக பல பல யுகங்களாக கடந்து வந்து தன்னை உணர்வதற்காக பெரும் முயற்சி எடுத்த இந்த பிரபஞ்சம் கடந்து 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 வந்து பெரும் முயற்சி எடுத்து இந்த மனித உருவில் நின்று அதனுடைய பல பிறவி பல மனித உருகளை எடுத்து ஒரு நிலையில் எல்லாவற்றையும் கலைந்து நின்று ஏதுமற்றதான் நிற்கும் பொழுது அந்த பிரபஞ்சம் பரிபூரணமாக ஒரு விடுதலை அடைகிறது. பிரபஞ்சமே விடுதலை அடைகிறது. ஏனென்றால் திரும்பவும் ஏதுமற்ற தோற்ற தோற்றம் உருவாக்க ஒரு பயண தோற்றத்தை உருவாக்கிய பயணம் தோற்ற திரும்பவும் தோற்றம் உருவான தோற்றத்துக்கு ஆதாரமான இருக்கக்கூடிய அந்த வெளியோடு நிற்கும் பொழுது அந்த பயணம் முற்று பெற்ற போது மிகுந்த இலகுத்தன்மையோடு இந்த பிரபஞ்சம் இருக்கும் பொழுது மிகப்பெரிய கொண்டாட்டத்தை நமக்குள்ளே நிகழ்த்துகிறது, நம்மை கொண்டாடுகிறது. என்னை நான் கொண்டாடுவதும் பிரபஞ்சம் என்னை கொண்டாடுவதும் ஒன்றே. பிரபஞ்சம் அதை தான் எதிர்பார்க்கிறது. அதனால்தான் தன்னை உணர்ந்தவர்களிடத்தில் மண்டியிட்டு நிற்கிறது இந்த பிரபஞ்சம். பெற்றேன் உன்னை பெருவரமாக என்று நம்மை நோக்கி கை கூப்பி நிற்கிறது. ஏனென்றால் ஒரு தாத்தா வந்து தான் வந்து ஒரு பெரிய டாக்டர் ஆகணும்னு நினச்சி முடியாது, அப்பா பெரிய டாக்டர் ஆகணும்னு நினச்சி முடியாது, பையன் பேரன் நினச்சி பெரிய டாக்டர் ஆகிட்டான்னா எந்த மாதிரி ஒரு மகிழ்வு அந்த பெற்றோருக்கும் அந்த அந்த தாத்தாவுக்கும் அப்பாவுக்கும் நடக்குமோ அந்த மாதிரி தான் அந்த பிரபஞ்சம் நாம் நம்மை நோக்கி பயணப்பட்டு நம்மை கொண்டாடுவதை உணரும்.
அதனால் இந்த நிலையில பார்த்து ஒரு பாடல் கூட இருக்குது, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு. இந்த பிரபஞ்சத்தில் ஒரு துளியும் குறையொன்றும் இல்லை. குறையொன்று ஒன்று இருக்குமானால் அது மனதின் தன்மையே தவிர மனிதனின் தன்மை கூட கிடையாது. மனதில் ஏற்பட்ட பல்வேறு விதமான பற்றுதல் காரணமாக அந்த குறைகள் இருக்கிறது. அதை நிவர்த்தி செய்வதற்கு பிரபஞ்சம் தயாராக இருக்கிறது. உங்களை விடுத்து, உங்களை என்றால் உங்களுடைய கட்டமைப்புகளை விடுத்து ஒன்றுமில்லாத நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் பிரபஞ்சத்தால் கொண்டாடப்படுவீர்கள். ஒன்றுமில்லாத நிலையில் நீங்கள் நிற்கும்போது உங்களை நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். எவர் ஒருவர் தன்னை கொண்டாடி கொண்டிருக்கிறாரோ அவர்களை இந்த பிரபஞ்சம் மிகவும் விரும்பும், மிகவும் நேசிக்கும். அவர்கள் மீது அளவினா காதலும் அன்பும் பெற்றிருக்கும், வைத்திருக்கும். என்னை நான் கொண்டாடுகிறேன். நன்றி.